இந்தியாவின் ‘The Rise எழுமின் 14வது தொழில் வணிக மாநாடு, பல நாட்டு தொழிலதிபர்கள் வருகை. ‘The Rise எழுமின் அமைப்பு சார்பில் உலக தமிழ் தொழில் அதிபர்கள் மற்றும் திறனாளர்களின் 14வது மாநாடு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை சென்னை ஐ.டி.சி. கிராண்ட் சோழா நட்சத்திர விடுதியில் நடைபெறுவதாக உலக தமிழ் தொழில் முனைவோர் மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகத் கஸ்பர் தெரிவித்திருக்கிறார். உலக தமிழ் தொழில் வணிக அமைப்பு கடந்த 2018ஆம் ஆண்டு ஜெகத் கஸ்பர் அவர்களால் தொடங்கப்பட்டது. கடந்த 6 ஆண்டுகளில் மட்டுமே 13 உலக மாநாடுகளை நடத்தி தமிழர்கள் தமக்கிடையே பல்லாயிரம் கோடி மதிப்பிலான தொழில் வணிக பரிமாற்றங்கள் செய்து கொள்ள இந்த அமைப்பு வழிவகை செய்திருக்கிறது. ‘The Rise அமைப்பின் 13வது மாநாடு சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் நடைபெற்றது. சுமார் 550 பேர் பங்கேற்றனர். இவர்களிடையே கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் அளவுக்கு தொழில் வணிக பரிமாற்றங்கள் நடைபெற்றது. மாபெரும் 14வது மாநாடு சென்னை ஐ.டி.சி. கிராண்ட் சோழா விடுதியில் ஜனவரி 8ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. 40க்கும் மேற்பட்ட நாடுகள் நகரிலிருந்து 1000த்திற்கும் மேலான தமிழ் தொழிலதிபர்கள், வணிகர்கள், திறனாளர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டில் 1000 கோடிக்கு மேல் தமிழரிடையே தொழில் வணிக பரிமாற்றங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வணிகம் வெல் வைய தலைமைக்குள் என்பது இந்த மாநாட்டின் அறைகூவலாக பார்க்கப்படுகிறது. இந்த மாநாட்டின் போதே 1000 கோடி அளவுக்கு தொழில் வணிக ஒப்பந்தங்கள் நடைபெறும் என மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து 30 தொழிலதிபர்களும், சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து 27 தொழிலதிபர்களும், பிரித்தானியாவிலிருந்து 40, துபாய், அபுதாபி நகரங்களிலிருந்து 70 என 40க்கும் மேலான நாடுகளிலிருந்து தமிழ் தொழிலதிபர்களும் திறனாளர்களும் இந்த மாநாட்டிற்கு வருகை தர இருக்கிறார்கள். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வணிகத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இந்த மாநாடு பெரிய வாய்ப்பாக அமையும். ஐரோப்பிய நாடுகளின் சந்தைகள் மற்றும் வளைகுடா நாடுகள், கனடா, அமெரிக்கா நாடுகளின் சந்தைகளோடு தொடர்புகள் ஏற்படுத்தி ஏற்றுமதி, இறக்குமதி வணிகம் மற்றும் உயர் தொழில்நுட்பம் சார்ந்த வணிகம் செய்ய விரும்புபவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம் என கஸ்பர் அழைப்பு விடுத்திருக்கிறார். தமிழகத்தின் உற்பத்தி பொருட்களையும் சேவைகளையும் உலக சந்தைகளுக்கு எடுத்துச் செல்ல நிச்சயம் உதவியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த மாநாட்டில் தொழில் வணிக அமைப்புகளுக்கு முதலீட்டு நிறுவனங்களும் தமிழக அரசு சார்பில் அமைச்சர்களும் பங்கேற்கிறார்கள். மனிதவள மேம்பாட்டுத் துறையினர், பட்டய கணக்கர்கள், நிதி மேலாண்மை பேரவையினர் தனித்தனி சிறு மாநாடுகளும் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லாவற்றையும் தாண்டி உலகளாவிய தமிழர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்கா, கனடா, ஆப்பிரிக்கா, ஓசியானா பகுதிகளிலிருந்தும் பப்புவா நியூகினியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து தமிழர்கள் வருகை தர இருக்கிறார்கள். உலகளவில் தமிழர்கள் பரந்து விரிந்து செயல்படும் வகையில் நிச்சயம் இந்த மாநாடு அமையும் என ஜெகத் கஸ்பர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்.